Hi friends, welcome to my channel T N News. நீங்கள் ஒரு கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? அதுவும் நாட்டுக்கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரூபா வந்து மானியம் தராங்க. ஸோ இந்த திட்டம் எங்கே நீங்கள் போய் விண்ணப்பம் செய்யணும், யாரெல்லாம் தகுதி உடையவர்கள் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக ஆடு, மாடு மற்றும் கோழி, பன்றி இது போன்ற திட்டங்களுக்கு பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்புப்பட்ட மானியங்கள் மற்றும் வங்கி லோன்கள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்காக வந்து மானியம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் உச்சவரம்பாக மூணு லட்ச ரூபாய் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஐம்பது சதவீதம் வந்து மானியம் வந்து தமிழக அரசு சார்பாக கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா அந்த மானியத்திலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி குஞ்சை வந்து அவங்களே வந்து அவங்களுடைய கால்நடை பண்ணையில், அதாவது ஒசூரில் இயங்கக்கூடிய கால்நடை பண்ணையிலேருந்து உங்களுக்கு வந்து நான்கு வார கோழி குஞ்சுகளை வந்து அவங்க வந்து தராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தீவன செலவு, மேலும் அந்த கொட்டகை அமைப்பதற்காக செலவு வந்து இருக்கக்கூடிய செலவில் வந்து ஒரு பர்ஸ் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொந்தமாக நிலம் இருக்கணும். அதாவது அறுநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டாவது இருக்கணும். அதாவது கோழி வளர்ப்பதற்கு தேவையான ஸ்கொயர் ஃபீட் நிலம் வேணும். மேலும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு அப்பால் இருக்கணும். அதாவது எந்த ஒரு பொதுமக்களையும் பாதிக்காத வகையில் இருக்க வேணும். அந்த நிலத்துக்கான பட்டா, சிட்டா அது போன்றதெல்லாம் இருக்க வேணும். மேலும் அந்த கோழியை பராமரிப்பதற்கு தேவையான என்வாரன்மெண்டல் சுற்றுச்சூழல்லாம் இருக்கணும். அதாவது தண்ணீர் வசதி இருக்கணும், தீவன வசதி இது போன்ற எல்லாத்தையும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்தால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை பண்ணை, அதாவது கால்நடை மருத்துவரை அணுகி அல்லது துணை மருத்துவரை அணுகி இதற்கான விண்ணப்பம் வந்து விநியோகம் செய்யப்படும். இதனை வாங்கி நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்து நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை பண்ண அலுவலகரை அணுகி வந்து நீங்கள் இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுத்தால் முன்னுரிமையின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து தமிழக அரசு சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. நாட்டுக்கோழி பண்ணை ஆரம்பிக்க நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அரசாங்க இது இரு வழங்கக்கூடிய இந்த மானியத்தை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ மேலும் தகவல் அறிய அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை அணுகி வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.